ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் வராகியே. தாயே வாம்மா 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 எங்கள் வராகியே. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் வராகியே. தாயே வாம்மா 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 எங்கள் வராகியே. பன்னீர் பூக்கள் போலத்தானே கோரை பற்கள் உந்தனுக்கு, கண்ணீரையே மாற்றி வைக்கும் ஆயுதம், எங்கள் கண்ணீரையே மாற்றி வைக்கும் ஆயுதம். தாயே ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் வராகியே. தாயே வாம்மா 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 எங்கள் வராகியே. நீ உற்று பார்த்தால் போதும் அம்மா தொற்றும் வல்வினை தூர ஓடும், ஊரை சுற்றி நீயும் வந்தால் வராகியே. உன் தேர்கால்களில் சிக்கும் அம்மா தீவினையே, உன் தேர்கால்களில் சிக்கும் அம்மா தீவினையே. தாயே ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா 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 எங்கள் வராகியே. தாயே வாம்மா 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 எங்கள் வராகியே. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா. ஜல் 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 என்றே சலங்கை குலுங்க ஓடி வாம்மா.